பெரும்பாலும் இயக்குனர் வந்து உதவி இயக்குனருக்கு குருவாக இருப்பாங்க. ஆனால் கே எஸ் ரவிக்குமார் பார்த்தா அப்படி இல்லை. அவர் மியூசிக் டைரக்டருக்கு குருவாக இருந்திருக்காரு, ஃபைட் மாஸ்டருக்கு குருவாக இருந்திருக்காரு. எங்கள் மேனேஜர் ஒரு காலத்தில் இந்த தேனப்பன் மேனேஜருக்கு அவர் குருநாதராக இருந்திருக்காரு. இப்போ நிறைய சேரன் கூட நிறைய உதவி இயக்குனருக்கு குருநாதராக இருந்திருக்காரு. அவருக்கும் எனக்கு கூட ஒரு சம்மந்தம் இருக்குது. இயக்குனராக அவருக்கு தாய் வீடு வந்து சூப்பர் ஹிட் ஃபிலிம்ஸ், எனக்கும் சூப்பர் ஹிட் தான். ஆமாம், திருப்பாச்சி வந்து சௌத்ரி சார் தான் ப்ரொடியூசர். பல ஒற்றுமை எங்களுக்கு இருக்குது. ரவிக்குமார் சார் பற்றி சொல்லணும்னா சில விஷயங்களை சில உண்மைகளை சில சபை சொல்லித்தான் ஆகணும். நம்ம இப்போ சொல்கிறோம், ஒரு காலத்தில் சினிமா எப்படி இருக்குது தெரியுமா, 80ஸ்லாம் பொற்காலம் அப்படின்னு இந்த லாங் லாங் எகோன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி 10 வருஷம் கழிச்சு KS Ravikumar மாதிரி இயக்குநரை பற்றி பேசுகிற காலம் இன்றைக்கே பேசிக்கிட்டு இருக்கோம், வரும். ஏன்னா அவங்க ஒரு காலம் பொற்காலம். இந்த KS Ravikumar அப்படிங்கிற ஒரு இயக்குனர் ஸ்பாட்லையும் சரி எல்லா விஷயமும் சரி வேறு இயக்குனராக மட்டும் இருந்ததில்லை. அவர் அந்த படத்தில் ப்ரொடியூசருக்கு இருக்க அக்கறையை விட பல மடங்கு அவருக்கு அந்த படத்தில் அக்கறை இருக்கும். அவ்வளோ உழைப்பு கொடுத்தாரு. ப்ரொடியூசர் இயக்குனர்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, KS Ravikumar sir, T Vasu sir, எங்கள் குருநாதர் Ramanarayanan sir, S A Chandrasekhar, Udhayakumar sir, இப்படி பல பேர் இருப்பாங்க. இவங்கள மாதிரி இயக்குநர்கள் அதிகமாக இருந்தால் தான் இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கும். முதல்ல ப்ரொடியூசர் பேசணும். நிறைய நல்லா சொன்னார் உதயகுமார் சார். ப்ரொடியூசர் இல்லாமல் யாரும் இல்லை. மியூசிக் இருக்கட்டும், டைரக்டராக இருக்கட்டும், ஃபைட் மாஸ்டராக இருக்கட்டும், டான்ஸ் மாஸ்டராக இருக்கட்டும், எல்லா டெக்னீஷியன் இருப்பாங்க. எல்லாருக்கும் ஒரே முதலாளி ப்ரொடியூசர் தான். ஆனால் முதலாளியாக இருக்கணும். பணம் கொடுக்கறது மட்டும் இல்லை, எல்லா வகையிலும் ஒரு முதலாளியாக இருக்கணும். மாதிரி உங்கள் காலம்லாம் பொற்காலம் சார். உண்மையிலே நம்ம கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் கற்றுக்கிறத விட முதல்ல வீண் செலவு எப்படி குறைச்சணும், அது உங்களை மாதிரி இயக்கிட்டு தான் தெரிஞ்சுக்கணும். இன்னொன்று சொன்னீங்க, 3 மாதத்தில் சது சார் படத்தை பிடிச்சி முடிச்சு கொடுக்க சொன்னாருன்ட்டு. எனக்கே ஒன்று வந்துச்சு, திருப்பதி.
அவங்க ஃபஸ்ட்டு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஏப்ரல் 14 தான் தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு. நான் ஷூட்டிங் ஆரம்பித்தது ஜனவரி 5. ஜனவரி 5 ஷூட்டிங் ஆரம்பித்து மார்ச் எண்டுக்குள்ளே ஃபஸ்ட் இயர் கொடுத்துட்டேன். அஜித் சார் ஹீரோ. இல்லை, உங்களை மாதிரி என்னோட கற்றுட்ட விஷயந்தான். நம்ம உண்மையிலே அது ஈடுபாடோட பிளான் பண்ணி பண்ணால் எல்லாம் வரும். அதுக்கெல்லாம் எல்லோரும் இங்கே முன்னோடியாக இருக்கீங்க. தேனப்பன் சார், அவருக்கு ஒரு சொல்லுவாங்களே, முழுசாக சொந்தமியாக மாறிட்டாங்கன்ட்டு. அந்த மாதிரி ஒரு முழுசாக ஒரு நடிகராக மாறிட்டார் அவர். எல்லாமே எல்லா வகையிலுமே வந்தா கேசரி சார், நீங்கள் சொன்னது உண்மைதான். ஹீரோனிக்கு தேடினார் பற்றிலாம் அங்கேயே முழு நடிகர் ஆகிட்டார் அவர். நான் நினச்சேன் இப்போ முழு நடிகராக ஆகிட்டார், அந்த தயாரிப்பாளர் சிந்தனைலாம் போச்சு, முழுக்க முழுக்க நடிகராக தான் இருக்கான்னு நினச்சேன். ஆனால் கரெக்டாக இன்றைக்கி இண்டஸ்ட்ரி தகுந்த விஷயத்தை இன்றைக்கி சொல்லியிருக்காரு. நன்றி சார், தேனப்பன் சார், உழைப்பாளர் சப்போர்ட்டாக வந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி. மையல், மையல்னா மோகம் தான் கரெக்டாக இருக்கும் கவிஞர். ஈர்ப்பு, ஈர்ப்பு, மோகம். ஆமாம், தமிழ்நாட்டிலேயே தமிழ் மக்களுக்கு எல்லாத்தையும் விட ஒரு மையல் அப்படின்னா சினிமா தான். சினிமா மேலே எல்லாருக்கும் அந்த மோகம், அந்த மையல் இருக்கும். அந்த மையல் இருந்தனால தான் ஒரு எம்ஜி ராமச்சந்திரன் புரட்சி தலைவர் அவர்கள் முதலமைச்சர் ஆக முடிஞ்சது. சினிமா மீது மக்களுக்கு மையல் இருந்தால்தான் ஜெயலலிதா அம்மா அவர்கள் முதலமைச்சராக ஆக முடிந்தது. அதே மாதிரி டாக்டர் கலைஞர், அறிஞர் அண்ணா எல்லாருமே சினிமா மீது மக்களுக்கு உள்ள மையலை பயன்படுத்திக் கொண்டார்கள். சினிமாங்கிறது தவிர்க்க முடியாத ஒரு சக்தி. அது இன்றைக்கும் அது இருக்கு. அந்த மையலில் பல வகை இருக்கு. சிலருக்கு ஒரு நடிகரோட நடிப்பு மேலே மையல் இருக்கும், சிலருக்கு நடிகர் மேலேயே மையல் இருக்கும். நடிகர் சிவாஜி கணேசன் அவர் நடிப்பு மீது மக்களுக்கு மையல். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மீது மக்களுக்கு மையல், அவரே பிடிக்கும் அவர். அந்த மாதிரி பல வகை. இன்னைக்கு நிறைய உச்ச நட்சத்திரங்கள் நிறைய மிகப்பெரிய சினிமாஸில் உட்காந்துருக்காங்க, புகழ் உச்சியில் உட்காந்துருக்காங்க. எங்கள் தலைவர் உதயகுமார் சொன்ன மாதிரி இதுக்கு எல்லாருக்குமே தயாரிப்பாளர் காரணம். அதே சமயம் அப்புறம் ஷூட்டிங் ஸ்பாட்டில் கொண்டு வந்து டிரைவர், மேக்கப் போடுற மேக்கப் மேன், காஸ்டியூமர், அன்றைக்கி ஃபைட்னா ஃபைட் மாஸ்டர், ஃபைட்டர்ஸு, டூப் போடுற டூப்பு, நடனம்னா நடன இயக்குனர், கூட ஆடுற டான்சர்ஸு, லைட்மேன், கேமராமேன், எல்லாத்துக்கும் மொத்தமாக இருக்கிற இயக்குனர், எல்லாருமே அவங்களுக்கு அவங்களுடைய உச்சமாக வர்றதுக்கு இன்றைக்கி மிகப்பெரிய புகழ் காரணம். இன்றைக்கி அவங்களுக்கு ஒரு பிரச்சனைங்கும் போது அவங்களும் கொஞ்சம் அக்கறை காட்டணும். ஏன்னா ஒரு உழைப்பாளியாக, ஒரு தொழிலாளியாக எங்களுடைய வேண்டுகோள் அது. சினிமாவில் பிரச்சனைங்கும் போது எல்லாரும் அங்கேயும் வேடிக்கை பார்த்துட்டு கூடாது. நாளைக்கு எல்லாத்தையும் பாதிக்கும். உதயகுமார் சார் எல்லாரும் சொன்னாங்க. புரட்சி தலைவர் இவ்வளோ விரிவாக பேசிட்டாரு. நான் சார் ஒரு சுருக்கம், ஒரே ஒரு விஷயம் தான். ஒரு விஷயம் துவக்கப்படுதுன்னா அது நல்ல நோக்கமாக இருக்கணும், நல்ல எண்ணத்தோடு துவக்கப்படணும். இன்னொருத்தனை அழிக்கணும்னு நினச்சி கெட்ட எண்ணத்தில் ஒன்று உருவாக்குனா நமக்கு தான் அந்த அழிவு வரும். எப்படி சார்? பெப்சி அமைப்புங்கிறது தொழிலாளர் நலன் கருதி, தொழிலாளருக்கு பிரச்சனை சப்போர்ட்டாக நிற்கும். டெக்னீஷியனுக்கு ஒரு சம்பள பிரச்சனையா சம்பளத்தை வாங்கி கொடுக்கறதுக்கு முனைப்பாக இருக்கும். பெப்சிங்கிறது உழைப்பாளர்களுக்கு, தொழிலாளர்களுக்கு முழுக்க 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 சப்போர்ட்டாக அதை நலன் கருதி இருக்கிற ஒரு அமைப்பு. ஆனால் இப்போ அதுக்கு எதிராக ஒன்று அமைக்கும் போது அது தொழிலாளர் நலன் கருதி ஆரம்பிக்கிறீங்களா? தொழிலாளர்களுக்கு எவ்வளோ வேலை வாங்கி கொடுக்கணும்னு அமைக்கிறீங்களா? தொழிலாளர் நம்ம பக்குவம் இருக்கணும்னு ஆரம்பிக்கிறீங்களா? இல்லை, பெப்சி அழிக்கணும்னு ஆரம்பிக்கிறீங்க. என்ன தப்பான எண்ணம் இருக்குல்ல, கெட்ட எண்ணத்தில் இருக்குல்ல. நீங்கள் உண்மையிலேயே உழைப்பாளருக்காக ஆரம்பிச்சீங்கன்னா நான் கூட வரோம், நாங்கள் வரோம். நினைக்கிறேன் சத்தியமாக சொல்லுங்கள், நாங்கள் உண்மையிலேயே உழைப்பாளருக்காக, தொழிலாளருக்காக, சும்மா டெக்னீஷியனுக்காக, அவங்க வறுமையிலேருந்து காப்பாற்றுறதுக்காக நாங்கள் முழுக்க முழுக்க அந்த நன்மைக்காக தான் நாங்கள் ஆரம்பிக்கிறோம்னா இந்த மேடையிலிருந்தே உதயகுமார் சார், எஸ் ரவிக்குமார் சார் எல்லாம் நாங்கள் வரோம். ஒன்றே ஒன்று தான் சின்ன கொஸ்டின்.
இப்போது பெப்சி தொழிலாளர் இருக்காங்க, இயக்குநராக இருக்கலாம், அசிஸ்டண்டாக இருக்கலாம், அசிஸ்டன்ட் கேமராமேனாக இருக்கலாம், காஸ்டியூமராக இருக்கலாம், யாராக இருக்கட்டும். அவங்களுக்கு ஒரு ப்ரொடியூசர் சம்பளம் கொடுக்கல, கொடுக்காம ஏமாத்துறாரு அப்படின்னா அந்த சம்பளத்தை வாங்கி கொடுக்கறதுக்கு பெப்சி உறுதுணையாக இருக்கும். அந்த குடிசிலேருந்து வாங்கி கொடுக்கும். தயாரிப்பாளர்களே ஒரு தொழிலாளர் சங்கத்தை ஆரம்பித்தா அங்கே இருக்க தொழிலாளர்களுக்கு சம்பளம் பிரச்சனைனா யார்கிட்ட வாங்குவார்? உங்கள் சங்கம் உங்களுக்கு போகிறத எப்படி வாங்கி கொடுப்பீங்க? அங்கே சேர்றவங்க யோசிக்கணும். நான் சொல்கிறேன், அங்கே சேர்றவங்க இதை யோசிக்கணும். அதனால் மையல் நான் சொல்கிறேன், தமிழ் மக்களே சினிமான்றது மோகமாக இருக்குது. அந்த மோகம் சினிமா வளர்த்துருக்கு. இன்னைக்கு சினிமா உலகம் கொஞ்சம் நமக்கு ஒற்றுமை இருக்கணும். பதவிங்கிறது இன்னைக்கு வந்து பெப்சி தலைவர் செல்வமணி சார் தலைவர் பதவி நாளைக்கு ஒருத்தர் வரலாம். இன்னைக்கு ஏகசி தலைவர் திரு சங்கத்தில் உதயகுமார் சார் இருக்காரு, நாங்கள் இருக்கோம். நாங்களே சங்கம் இல்லை, இன்றைக்கு பதவியில் இருக்கோம், அவ்வளோதான். நாளைக்கு ஒருத்தர் வருவாங்க. இது வந்து பதவியில் இருக்கிற அந்த போட்டி, அந்த ஈகோவில் சங்கத்தை அழிச்சிடக்கூடாது. அதுதான் என்னோட வேண்டுகோள். மையல் மையல் படத்துக்கு வந்துடுவோம். கதாநாயகி இப்போ மைனா பார்த்தோம். மைனா பார்க்கும்போது அந்த இது தெரிஞ்சுது, கொஞ்சம் இந்த சில இதெல்லாம் சாயம் தெரிஞ்சுது. நான் சொல்ல அந்த மையல் சொன்னேன்ல, மைனாவில் வந்து கதாநாயகன் விதார்த்தா இருக்கலாம், ஆனால் உண்மையான கதாநாயகங்கிறது சேது தான். சேது சார், உங்களுக்கு அதில் சரியான ஜோடி அமையலை. இப்போ டார்ச்சர் அமைச்சிட்டிய பா, ஆனால் இதில் சரியான ஜோடி அமைச்சிச்சு உங்களுக்கு. ஆமாம், அந்த ஜோடி சிரிக்கவே மாட்டார், சிடு சிடு சிடுனே இருக்கான். டார்ச்சர் இப்போ கரெக்டாக இதனால பொறுமையாக இருந்ததுக்கு அடுத்து நல்ல ஜோடி உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அப்போ எனக்குன்னா மைனாவில் இருக்கும்போது சேதுவுக்கும் ஏற்கனவே 7 மணிக்குமே அமலாபால் மேலே ஒரு மையம் இருக்குன்னு நினைக்கிறேன், ஒரு மோகம் இருந்திருக்கு. ரெண்டு முடிவு வந்துட்டாங்க, அமலாபால் மாதிரியே ஒரு ஹீரோயின் பிடிக்கணும்ட்டு தேடி பிடிச்சி உண்மையிலே பல க்ளோஸ்அப்பு அவங்க சிரிப்பெல்லாம் பார்க்கும்போது அப்படியே அமலாபால் பார்க்குற மாதிரி இருக்குது. அதனால் உங்களுக்கும் இயக்குனருக்கும் அமலாபால் உள்ள ஒரு மையலில் அதனால் ஹீரோயின் தேடி பிடிச்சிருக்கீங்க. மைனாவில் இன்ஸ்பெக்டர் பார்த்தோம். ஆனால் ஒரு 5-6 வருஷம் இருக்கும் அப்புறம் வந்து ஆனால் அதோட இளமையாக இருக்கீங்க நீங்கள், புரியல எனக்கு. அது ரெண்டு அண்ணா அப்போ இன்ஸ்பெக்டர் பார்த்தோம். இப்போ 5 வருஷம் கழிச்சு பார்க்கும்போது ஒரு அப்பா கேர் பண்ணுற மாதிரி தான் ஆகும், ஜன பொண்ணு மாதிரி.
அப்பா கேரக்டரு, நம்ம உதயகுமார் சார் மாதிரி பெரியப்பா கேரக்டரு, இது மாதிரி பண்ணணும். ஆனால் பரவாயில்ல, இன்னும் இளமை அப்படியே உதயகுமார் சார் பார்க்குறாரு. உனக்கு 40 வைக்கின்ற அடுத்து ஃபங்க்ஷனில் இருந்தார். நான் அப்பா பண்ணிட்டேன், பிரச்சனை இல்லை. அது இளமை அப்படியே இருக்கு சார். நீங்கள் அதில் இன்ஸ்பெக்டர் நடிச்ச கூட இப்போ ஹீரோவுக்கு கரெக்டாக அம்சமாக இருக்கீங்க. அப்புறம் இந்த விழா நாயகன் அமர் கீத், சவுந்தர் சாரோட மகன். நாங்கள் இந்த வகையில் நாங்கள் இந்த சினிமா பொறுத்த வரைக்கும், கலைத்துறை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வாரிசை வரவேற்போம். என்ன சினிமாத்தில் வாரிசு வரணும், என்ன பார்த்தா நல்லாயிருக்கும். ஒரு இயக்குனர் பையன் இயக்குனராக வரணும், மியூசிக் டைரக்டர் பையன் மியூசிக் டைரக்டராக வரணும், தயாரிப்பாளர் பையன் தயாரிப்பாளர் வரணும். கலைத்துறையில் வாரிசுங்கிறது வரவேற்கணும், நாங்கள் வரவேற்கணும். என்ன உட்கார உட்காருங்க. சவுந்தர் சார் ரொம்ப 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 நண்பர், ரொம்ப எளிமையானவர். ஆமாம், ஒவ்வொரு தகப்பனுக்கும் சொல்கிறேன், இயக்குனராக இருக்கட்டும், சரி நடிகராக இருக்கட்டும், தயாரிப்பாளராக இருக்கட்டும், அவங்க ஜெயிச்சதை விட, தான் போர்வடைச்சதை விட, தான் எவ்வளோ வெற்றி அடைஞ்சா கூட அவர் சந்தோஷம் இருக்காரு. ஆனால் அவங்க பையன் வெற்றிக்காக காத்திருப்பாங்க. தன் பையன் வெற்றி தான் அவங்களுக்கு ஒரு முழுமையான வெற்றியை தரும். தன்னோட வெற்றியை தவிர அதை விட பல மடங்கு அவங்களுக்கு அதான் தரும். கண்டிப்பாக உங்கள் மூலியமாக உங்கள் அப்பாவுக்கு இன்னும் உங்களுக்கு சார் இன்னும் பெருமை கொடுங்க சார் நீங்கள். ஆமாம்.